வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Excel V B Aல array concept பார்க்க போகிறோம். அரே வந்து பார்த்திங்கன்னா செட் ஆஃப் டேட்டா அப்படின்னு ஜென்ரலாக டெஃபினேஷன் கொடுத்துடலாம். ஒரு பர்டிகுலர் வேரியபிளில் மல்டிபிள் வேல்யூஸை ஸ்டோர் பண்ணணும், அது மல்டிபிள் வேல்யூஸை ரிட்ரீவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கான்செப்டுக்கு நாம் அரேவை யூஸ் பண்ணுறோம். For example dim A as integer அப்படின்னு நான் டிக்ளேர் பண்ணேன்னா இந்த ஏல ஒரே வேல்யூ தான் ஸ்டோர் பண்ண முடியும், ஒரு வேல்யூ தான் நமக்கு ரிட்ரீவ் பண்ண முடியும். ஓகே, ஈவன் இன்னொரு வேல்யூ நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் அது ரீப்ளேஸ் தான் ஆகுமே தவிர அது வந்து ஸ்டோர் ஆகாது. ஸோ அப்படி தான் இருக்கும். ரைட், இப்போ ஏல இங்கே ஃபோர் அப்படின்னு நான் கொடுக்குறேன். ஏ ஃபோர் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்னா இங்கே வந்து மல்டிபிள் வேல்யூஸ் நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியும். ஈவன் எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஃபைவ் வேல்யூஸ் நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியும். ஏ ஃபோர்னு கொடுக்குறப்ப ஏன் எப்படி ஃபோர்னு கொடுக்குறேன் எனக்கு ஃபைவ் வேல்யூஸ் அப்படின்னு சொன்னால் இங்கே அரே பொறுத்த வரைக்கும் இண்டெக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஜீரோவில் வந்து ஸ்டார்ட் ஆகும். A zero, A one, A two, A three, A four அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஜீரோ டு ஃபோர் இது மேக்ஸிமம் இண்டெக்ஸ் என்னவோ அதை தான் நான் இங்கே கொடுக்குறேன். அதனால் இங்கே வந்து மொத்தமாக உங்களால் ஃபைவ் வேல்யூஸ் ஸ்டோர் பண்ண முடியும். இதை எப்படி வேல்யூஸ் இதுக்கு அசைன் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் A zero is equal to ஒரு வேல்யூ, அடுத்து A one is equal to ஒரு value. Okay, sorry, A one is equal to ஒரு வேல்யூ, அடுத்து A two is equal to இன்னொரு value, A three ninety, A four is equal to fifty nine. Okay, இப்படி தான் வேல்யூவை நான் அசைன் பண்ணிட்டேன். இப்போ இதிலேருந்து வேல்யூவை மெசேஜ் பாக்ஸில் டிஸ்பிளே பண்ணுறதுக்கு நார்மல் தான், மற்றபடி எல்லாமே நார்மல் தான். ஏ ஃபோர் அப்படின்னு சொல்லி டைரெக்டாக கால் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் பண்ணும்போது ஏ ஃபோர் வந்து ஃபிஃப்டி நைன் கொடுத்துருக்கேன், அதனால் வருது. ஓகே, இதே வந்து ஏ த்ரீ அப்படின்னு சொல்லி கால் பண்ணால் ஸோ ஏ த்ரீ வந்து நைன்ட்டி, ஸோ உங்களுக்கு நைன்ட்டி கால் ஆகும். ரைட், ஒரே நேமு ஏங்கிற நேமு, அதில் அதோட டிஃப்ரெண்ட் இண்டெக்ஸை வச்சு நான் வந்துட்டு வேல்யூஸை ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இது ஓகே. இப்போ இது வந்து சிங்கிள் இண்டெக்ஸ், இந்த ஃபோர்னு ஒரே ஒரு இது இருக்குது. ஸோ அது மாதிரி இருந்ததுன்னா அது சிங்கிள் டைமென்ஷன் அரே அப்படின்னு சொல்கிறோம். இதுக்குள்ளேயே ரெண்டு இருந்தது, இப்போ டூ கமா டூ அப்படின்னு நான் கொடுக்குறேன் அப்படின்னா இந்த இது வந்துட்டு இது வந்து two dimension array or multi dimension array அப்படின்னு. ஸோ இதை வந்து கமா டூ அப்படின்னு இன்னொன்று கொடுத்தேன்னா அப்படி த்ரீ டைமென்ஷன் அரே அப்படின்னு சொல்லி போகும், அப்படியே போயிட்டுருக்கும். ஓகே, இப்போ டூ டைமென்ஷன் அரே அதை எப்படி நம்ம வந்து வேல்யூஸ் இங்கே வந்து அசைன் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் இங்கே ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஜீரோவில் ஸ்டார்ட் ஆகி ஒன் டூ அப்படின்னு இருக்கும், இதுவும் ஜீரோ ஒன் டூ அப்படின்னு இருக்கும். ஸோ இப்போ மொத்தமாக த்ரீ த்ரீ அப்படின்னு இது ரோ காலம் மாதிரி இருக்கும். ஸோ ரோஸ் காலம் அப்படிங்கிற மாதிரி த்ரீ இன்ட்டு த்ரீ நைன் வேல்யூஸை நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியும். இது எப்படி இருக்குன்னா ஜீரோ கமா ஜீரோ, அடுத்து ஜீரோ கமா ஒன்று, ஜீரோ கமா டூ. இது ஃபஸ்ட் ரோக்கு. அடுத்து ஒன் கமா ஜீரோ, அடுத்து ஒன் கமா ஒன்று, அடுத்து ஒன் கமா டூ அப்படிங்கிற மாதிரி கண்டினியூ ஆகும். A one comma two is equal to value. அடுத்து A two comma zero is equal to twenty three, A two comma one and finally A two comma two seven. Okay, டோட்டலாக பார்த்தீங்கன்னா நைன் வேல்யூஸ் ஸ்டோர் ஆகிருக்கும். ஏ இது ஒரு ஃபஸ்ட் ரோவுக்கு, செகண்ட் ரோவுக்கு அண்டு தேர்ட் ரோவுக்கு. ஓகே, இப்போ இதுலேருந்து வேல்யூஸ் நம்ம டிஸ்பிளே பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வேல்யூவை டிஸ்பிளே பண்ணலாம். A one comma two. So one comma two வந்து நமக்கு ஆன்சர் சிக்ஸ்டி செவன் வரணும். எக்ஸிக்யூட் பண்ணால் எக்ஸாக்டாக சிக்ஸ்டி செவன் வரும். ரைட். இப்போ இதில் மறுபடியும் சிங்கிள் டைமென்ஷன் அரேலே பார்த்தீங்கன்னா ஃபைவ்னு நான் கொடுக்குறேன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிக்ஸ் வேல்யூ ஸ்டோர் ஆகும். பட் ஸ்டார்ட் பண்ணுறது ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆக வேணாம், எனக்கு ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணலான்னா இங்கே நான் கரெக்டாகவே மென்ஷன் பண்ணலாம், ஒன் டூ ஃபைவ் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். இப்போ ஒன் டூ ஃபைவ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நம்ம வந்து இங்கே வேல்யூஸை ஜஸ்ட் இப்போ நான் வந்து இங்கே மாடிஃபை பண்ணுறேன். Zero one two three four and five. So அதுக்கப்புறம் வேல்யூஸ் இதெல்லாம் வேண்டாம். ஓகே, இங்கே வந்து ஸோ நான் ஃபோரை வந்து கால் பட் ஒன் டூ ஃபைவ்னு கொடுத்துருக்கேன். ஆனால் ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எப்படிலாம் கொடுத்தா என்ன ஆகும், எரர் வரும். ஓகே, ஸ்கிரிப்ட் இங்கே வந்து சப்ஸ்கிரிப்ட் அவுட் ஆஃப் ரேஞ்ச் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ காரணம் என்னென்னா ஏ ஜீரோ கிடையாது, நம்ம கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ண வேண்டியது ஒன்று. ஓகே, இப்போ நான் டெலீட் பண்ணிடுறேன். இதை நான் இப்போ எக்ஸிக்யூட் பண்ணும்போது எக்ஸாக்டாக இந்த ஃபிஃப்டி நைன்கிற அந்த ஆன்சர் கிடைக்கும். இதே சேம் தான் அங்கே டூ டைமென்ஷனுக்கும் நம்ம மென்ஷன் பண்ணலாம். இங்கே ஒன் டூ டூ அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒன் டூ மட்டும் இருக்கும். இங்கே இங்கே வந்து ரோ வந்து பார்த்திங்கன்னா ஒன்லேருந்து ஃபைவ் வரைக்கும் இருக்கும். ஆனால் காலம் வந்து ஒன்லேருந்து டூ வரைக்கும் தான் இருக்கும். டோட்டலாக இதில் ஃபைவ் இதில் டூ அப்படின்னா ஃபைவ் இன்ட்டு டூ மொத்தமாக டென் வேல்யூஸ் மட்டும் வர மாதிரி வரும். இது டூ டைமென்ஷனுக்கான கான்செப்டில். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.